புதுவை மக்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் பாண்டி ரவி பேசுகிறேன். புதுவையில் திரைப்படத்துக்காக வரக்கூடிய இயக்குநர்கள் மற்றும் நடிகர்களை மரியாதை நிமித்தமாக முதலமைச்சரிடமோ அல்லது அமைச்சர் பெருமக்களிடமோ அழைத்துச் செல்வது என்பது எந்த விதத்திலும் தவறு கிடையாது. நேற்று இயக்குனர் vignesh sivan அவர்கள் நம் புதுவையின் சுற்றுலாத்துறை அமைச்சரை சந்தித்து சீகல்ஸை விலைக்கு கேட்டதா ஒரு செய்தி பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இதுபோல சர்ச்சைகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்ய வேண்டாம் என்பது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அமைச்சர் பெருமக்களை சந்திப்பதற்காக நடிகர்களையோ இயக்குநர்களையோ அழைத்துச் செல்லும்போது அவர்கள் எதற்காக சந்திக்க வருகிறார்கள் என்பதை மிக தெளிவாக அமைச்சர் பெருமக்களிடம் தெரிவித்துவிட்டு அழைத்துச் செல்லவும். பாண்டிச்சேரியில் திரைப்படத்துறைக்கு தேவையான அனைத்து விதமான சௌகரியங்களையும் கோரிக்கைகளையும் உடனுக்குடன் நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் பெருமக்களும் அரசு அதிகாரிகளும் காவல்துறையினரும் பொதுமக்களும் மிக அழகாக நிறைவேற்றி தருகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது சில நபர்கள் தங்களுடைய சுயநலத்திற்காக இவர்களை அழைத்து சென்று தேவையில்லாத சர்ச்சையை ஏற்படுத்துகிறார்கள். ஆகவே இதுபோல சர்ச்சையான விஷயங்களை மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டாம். திரைப்படத்துறையை சேர்ந்த மற்றவர்களுக்கு தர்ம சங்கடங்களை ஏற்படுத்த வேண்டாம் என்பது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil TVயை subscribe செய்யுங்கள்.